வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது S G T தேர்வு சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம முன்னாடியே ஒரு விஷயம் அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தோம். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து டெலிகிராம் குரூப்பில் இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே தெளிவாக ஒரு விஷயம் தெரியும். அதாவது ஒரு நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம், மூணாயிரம், அஞ்சாயிரம் இந்த மாதிரி பணியிடங்கள் அதிகரிக்கவே வேணாம். இருக்கக்கூடிய அனைத்து பணியிடங்களையும் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் நம்ம வந்துட்டு ஒரு எஃபர்ட் அப்படின்றத போட்டிருக்கோம். இருக்கக்கூடிய இருபத்தி மூணாயிரம் நபர்களுக்கும் வேலை வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய தாழ்மையான கோரிக்கையாக இருந்திருக்கு. பட் ஒரு சில நண்பர்கள் ஒரு சிலரோட பேச்சுகளை கேட்டுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு வந்துட்டு என்ன சொல்கிறது, நாங்கள்லாம் ஒரு அரை மார்க் பின்தங்கி இருக்கிறோம், நீங்கள் குட்ட கொடுத்த கட் ஆஃப் மார்க்லேருந்து ஒரு அரை மார்க்கு, ஒரு மார்க்கு, ரெண்டு மார்க்கு இந்த மாதிரியான மார்க்கில் வந்து நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம். ஸோ அதனால் வேக்கன்சி ஒரு ஆயிரம் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுனா எங்களுக்கு எல்லாருக்கும் வேலை கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை மனுக்கள் ப்ளஸ் வந்துட்டு அமைச்சர் அவர்களை பார்த்துட்டும் நேரடியாக கோரிக்கை மனுக்கள் அப்படின்றது கொடுக்கறது, அவங்கக்கிட்ட என்ன ரெக்வெஸ்ட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. பட் இது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பயன் தரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நம்ம ஒரு விஷயத்துக்காக போராடுறோம், ஒரு விஷயத்துக்காக இது பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இருபத்தி மூணாயிரம் நபர்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் இருக்கணுமே தவிர, நான் வந்து அரை மார்க்கில் போயிட்டேன், ஒரு மார்க்கில் போயிட்டேன், அதாவது ஒன்று ரெண்டு பேர் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு அரை மார்க்கில் போகிறதுக்காக அந்த இருபத்தி மூணாயிரம் நபர்களும் கஷ்டப்பட தேவையில்லை. அவங்க எல்லாருக்குமே ஒரு ஹோப் அப்படின்றது உருவாக்கியிருக்கும். ஸோ ஏதோ ஒரு வகையில் இது சக்ஸஸ் ஆகுது, ஃபெயிலியர் ஆகுதுன்றதை தாண்டியும் எல்லோரும் ஒற்றுமையாக ஒரு விஷயத்துக்கு போராடுறோம் அப்படின்ற நம்பிக்கை அப்படிங்கிறது கடைசி இடத்துல இருக்கிற நபருக்கு கூட இருக்குது. ஸோ நம்மளுக்கும் சேர்ந்து தான் இந்த இடத்துல போராடுறாங்க, நம்மளை தனியாக யாரும் விட்டுறல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. நம்ம கிடைக்கிது கிடைக்கல, இதெல்லாம் நடக்குது, சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் செகண்டரிங்க. எல்லோரும் ஒரே குடும்பமாக, ஒரே ஃபேமிலியாக, ஒன்றா ஒரு விஷயத்துக்கு தான் போராடுறோம் அப்படின்றது கடைசி மதிப்பெண்கள் வாங்கின நபருக்கு கூட இருக்குது, இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. பட் அதை ஏன் குலைக்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு அரை மார்க் நாங்கள் கம்மியாக இருக்கிறோம், ஒரு மார்க் கம்மியாக இருக்கோம், வேக்கண்ட் ஒரு ஐநூறோ இல்லை ஆயிரமோ இன்க்ரீஸ் பண்ணால் எங்களுக்கு எல்லாருக்கும் வேலை கிடச்சிரும் அப்படின்னா, அப்போ மறுபடியும் அந்த ஒரு அரை மார்க் ஒரு மார்க்கில் இன்னும் கொஞ்சம் பேர் இருப்பாங்கள்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இப்படியே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஆயிரம் வேக்கண்ட் ஐநூறு வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தால் கடைசி நபர் என்ன பண்ணுவார்? ஸோ எத்தனை வாட்டி அப்படி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க? ஒரே ஒரு விஷயந்தான், இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவாயிட்டா அது எல்லாருக்கும் பணியாக இருக்கணும். ஸோ அப்படி முடியாத பட்சத்தில் அடுத்து வந்து ஒரு நியமன தேர்வோ அல்லது தகுதி தேர்வோ வேண்டாம். ஆல்ரெடி இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க இங்கே. நியமன தேர்வுலையும் பாஸ் பண்ணி தகுதி தேர்வுலையும் பாஸ் பண்ணி, அதான் ரெண்டு தேர்வுலையும் பாஸ் பண்ணி, எது முன்னாடி பின்னாடி அது எதை மாற்றி சொல்லிட்டாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அதாவது ஃபஸ்ட்டு தகுதி தேர்வு, அப்புறம் நியமன தேர்வு. ஸோ இதில் ரெண்டுத்துலேயும் பாஸ் பண்ணி இருபத்தஞ்சாயிரம் நபர்கள் அப்படின்றது இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரையும் தாண்டி தான் வந்து அடுத்த ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தணும் கொடுக்கணும். அடுத்து வந்து நோட்டிஃபிகேஷன் ஆள் எடுக்கணும் அப்படின்றத நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இந்த விஷயத்தை பிரேக் பண்ணுற மாதிரி எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறீங்க அப்படின்றது தெரியலை. ஏன்னா எல்லாரும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம, அதாவது வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தாலும் சரி, டெலகிராம் குரூப்லையாக இருந்தாலும் சரி, மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் குழுக்களில் உங்களோட உங்கள் கூட பயணிக்கிறவங்களுக்கு எதுக்காக இந்த துரோகம் அப்படின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க். அது யாருக்குமே, அதாவது நீங்கள் கொடுத்தது ஒரு கோரிக்கை மனு கொடுக்குறதோ இல்லை வேறு விஷயமோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தால் கூட பரவாயில்ல, யாருக்குமே தெரியாமல் நாங்கள் எல்லாம் ஒரு அரை மார்க்கில் ஒரு மார்க்கில் கம்மியாக இருக்கோம், எங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி கொடுக்குறதுக்கு ஏன் இவங்க எல்லாம் கஷ்டப்படணும் அப்படின்றது தான் என்னுடைய கொஷின் மார்க். ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்த முன்னெடுத்து பண்ணாதீங்க. அது வந்து உங்கள் கூட உங்கள் கூடயே இருக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கு செய்கிற துரோகம் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். அதுவும் உங்களை நம்பி உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, பழகிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் அதையும் வெளியே தெரியாமையே ஏதோ ஜஸ்ட்டு என்ன சொல்கிறது, உங்களுடைய சுயநலத்துக்காக யூஸ் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ண வேணாம். தயவு செஞ்சு எல்லோரும் ஒன்று தான். அதனால் பொதுநலமாக யோசிங்க. எந்த ஒரு மூவ் பண்ணுறதா இருந்தாலும் அது பொதுவான விஷயத்துக்கு அமைஞ்சது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அதில் எந்த தவறுகளும் இல்லை. அதாவது நான் பண்ணின விஷயத்த நானே வெளிப்படையாக யாருக்கிட்டேயும் சொல்லவே முடியாமல் கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம தப்பு பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இவ்வளோ தான் விஷயம். அதாவது நான் இதை பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறத நான் போல்டாக கையை தூக்கி சொல்லவே முடியல அப்படின்னா நம்ம அதில் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் நேற்று வந்துட்டு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னீங்க. சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஏன் இதை யாருக்குமே சொல்லலை, வெளியிலேயே தெரியாமல் ஏன் அப்படி ரொம்ப சைலண்ட் மோடில் போய் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுகிறது கூட நிறுத்திட்டீங்க எல்லாருமே குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் சொல்கிறேன். ஸோ அதை எல்லாத்தையுமே அதை பற்றி நிறுத்திட்டீங்க அப்படிங்கிறப்போ நம்ம நம்மளால் சொல்ல முடியல, நான் பண்ண விஷயம் சரியா தப்பா, அது தப்பு அப்படிங்கிறனால தான் நம்மளாலேயே வாயை திறக்கவே முடியல. ஸோ அதுதான் உண்மை. அதனால் நான் இதை தான் பண்ணியிருக்கேன், இதை தான் பண்ணுறேன் அப்படிங்கிறத எப்போ ஒருத்தர் வெளிப்படையாக சொல்கிறாங்களோ அப்போ தான் நம்ம வந்துட்டு சரியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே அர்த்தங்க. யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் செல்ற செய்கிற செயல் எப்போதுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிங்க, நீங்கள் செய்கிற செயல் யாரையுமே எந்த விதத்துலேயும் பாதிக்காமல் இருக்கணும். அவங்க வந்து இந்த நீங்கள் பண்ணினதுனால எந்த வகையிலையும் பாதிப்பே அடையாமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நூறு சதவீதம் சரியாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். பட் நீங்கள் பண்ணின ஒரு விஷயத்தினால யாரோ ஒருத்தர் எங்கேயோ எப்பயோ ஒருத்தர் ஏதாவது ஒரு விஷயத்தில் பாதிப்படைகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா எல்லாருமே ஆசிரியர்கள் தான், நம்ம ஒன்றும் சின்ன குழந்தைங்க கிடையாது. ஸோ அதனால் எல்லாருக்குமே இந்த விஷயம் அப்படிங்கிறது தெரியும். நம்மளுக்கு தெரிஞ்சு சுயநினைவோடு தான் பண்ணுறோம். அதனால் நல்லா முன்னாடியும் பின்னாடியும் யோசிச்சு பாருங்கள், இது ஃப்யூச்சரில் யாருக்காவது ஏதாவது ஒரு எஃபெக்ட் கொடுக்குமா, யாரையாவது பாதிக்குமா அப்படின்னு யோசிச்சிங்கனாலே கண்டிப்பாக இந்த விஷயத்த பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு இதுலேயே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஏதாவது தவறுதலான இனிஷியேட் பண்ணி உங்களை எடுத்துகிட்டு போனாலும் அதிலருந்து வெளியில் வர பாருங்கள். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலோ வேறு ஏதாவது தகவல்கள் சொல்லணுன்னாலோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில்.